வந்து பூர்ண ஞான முத்திரைங்கிறத பார்க்க போகிறோம். இந்த பூர்ண ஞான முத்திரை செய்வதனால பிரபஞ்ச ஆற்றலை வந்து அதிகமாக நீங்கள் வந்து உள்வாங்க முடியும். அந்த முத்திரை எப்படி செய்யுதுன்னு பாருங்கள். இந்த முத்திரையை செய்யும்போது நீங்கள் வந்து சுகாசனத்தில் சமணங்கள் போட்டு அமர்ந்துக்கணும். சமணங்கள் போட்டு அமர்ந்துக்கிட்டு நீங்கள் வந்து அமைதியான முறையில் உங்களுடைய கைகளை நல்லா மெதுவாக தேய்ச்சி விட்டு வலது கை எடுத்து இந்த காது ஓரம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பக்கவாட்டில் இப்படி கொண்டு போய்க்கணும். சரிங்களா? ஒரு சத்துக்கு இப்படி தான் போக முடியும் போங்க. மடக்க முடிஞ்சவங்க மடக்கிங்க. இதுக்கு மேலே தேவை கொண்டு தூக்கி போக வேண்டியதில்லை. இப்படி வச்சுட்டு இடது கையை நெஞ்சு பகுதியில் வச்சுக்கிறீங்க, அநாகதா சக்கரத்துக்கு நேரம். இப்படி வச்சுட்டு போய் அமைதியாக நீங்கள் வந்து அமர்ந்துக்கணும். இந்த பூர்ண ஞான முத்திரை நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு பிரபஞ்ச காந்த ஈர்ப்பு சக்தி இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக உங்களோட உள்ளங்கையில் இறங்கி அப்படியே உங்கள் உடல் முழுக்க பரவுவதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். முழுமையாக பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த கையில் இப்படி வச்சுருக்கும் போது இந்த சின்முத்திரை பிடிக்கணும். இந்த மாதிரி சின்முத்திரையை பிடிச்சிக்கணும். அதான் பூர்ண ஞான முத்திரை. இப்படி பிடிச்சி இப்படி வச்சுக்கணும். வைக்கும்போது உங்களுக்கு சில நேரத்தில் என்ன பண்ணுன்னா கைகளில் வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றல் இறங்குறதுனால பாரம் ஏற்படுற மாதிரி தெரியும். அந்த பாரம் இறங்கினாலுமே போக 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 இந்த கைகளில் இருக்கக்கூடிய சக்தி வந்து உடம்பு முழுக்க பரவணுடனேவும் அந்த பாரங்கிறது குறைய தொடங்கிடும். உங்களுக்கு ரொம்ப பாரமாக இருக்கிற மாதிரி கை வலிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கீழே இறக்கி வச்சுக்கலாம். இதனால் என்ன சிறப்பு அப்படிங்கும்போது இந்த மார்கழி மாதத்தில் பிரபஞ்சத்தில் வரக்கூடிய பேராற்றலுங்கிறது மிக பயங்கரமாக இருக்கும். அப்போது இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பூரண ஞான முத்திரையை பிடிக்கும்போது நீங்கள் ஞானம் அடைவதற்கும் மூன்றாவது கண் விழிப்பு பெறுவதற்கும் அன்பு அதிகமாகி ஆனந்தம் பெருகி உடல் முழுக்கமும் உங்களை சுற்றி இருக்கிற பிரபஞ்சத்திலையும் அமைதித்தன்மை ஏற்பதற்கும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பாக இந்த முத்திரை வந்து அமையும். சரிங்களா? உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்புங்கிறது மிக அதிகமாகும். அந்த அன்பின் வெளிப்பாட்டினால எல்லோரும் நீங்கள் அன்பாக இருப்பதற்கான வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் வழங்கும். மேலும் இந்த பிரபஞ்ச ஆற்றல் மூலமாக மன நிம்மதி கிடைப்பதற்கான ஒரு தெளிவான ஒரு சக்தி வாய்ந்த பாதையில் நீங்கள் போகிறதுக்கு இந்த முத்திரை வந்து உதவி செய்யும். அனகதா இயல்பு என்ன பண்ணும், அது இப்படி கீழ் நோக்கி உள்ளங்கை இருக்கு இல்லையா, அப்படி இருக்கும்போது அதிகமான மன பாரம் இருந்ததுன்னா அந்த பாரத்தை குறைத்து உங்களுக்கு காப்பதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தை செய்யக்கூடியது. அனுமன் வந்து மலையை தூக்குன மாதிரி நான் வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றலை மலையை போல கையில் தூக்கிட்டு வச்சுட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ இந்த முத்திரையை நீங்கள் இப்படி வச்சு நீங்கள் வந்து உட்காடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய செயல்பாட்டில் வெற்றி நிலைங்கிறது மிக பிரம்மாண்டமாக இருக்கும். சரிங்களா? அப்போது எப்போதெல்லாம் இதை செய்யலாம்? இதை வந்து அதிகாலையில் செய்வது ரொம்ப சிறப்பு. மாலை வேளையில் செய்கிறது அப்படிங்கிறது சிறப்பான விஷயம். நீங்கள் எப்போ உங்களுக்கு கேப் கிடைக்குதோ அப்போயெல்லாம் கூட நீங்கள் அப்படியே அமைதியாக அப்படி உட்காந்து டக்கு அப்படி கை வச்சுட்டு உட்காந்துக்கலாம். சரிங்களா? இப்படி வச்சுட்டு உட்காந்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள அந்த சக்தி நிலைப்பாடு பிரபஞ்ச ஆற்றல் இறங்குவது தெரியும். இதை நீங்கள் வச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டு அப்படியே உங்கள் உள்ளங்கையை கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா அந்த உள்ளங்கையில் ஏற்படக்கூடிய குறுகுறுப்பு தன்மை அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் ரெண்டு விதமான ஆற்றலை கொடுக்கும்.
ஒரு பக்கம் தேவையில்லாத விஷயங்களை வெளியேற்றக்கூடிய தன்மையும், இன்னொரு பக்கம் பிரபஞ்ச சக்தியை ரிசீவ் பண்ணி உங்களுக்கு உள்ளே கொடுக்கக்கூடிய தன்மையும் ரெண்டு பக்கம் செய்யும். நம்மளுடைய உள்ளங்கைங்கிறது அவ்வளோ அற்புதமான விஷயம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அப்படிங்கிற மாதிரி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சக்தி நிலைப்பாடு பிரபஞ்ச ஆற்றலை பேராற்றலாக உருவாக்கி உங்களுக்கு தரக்கூடியது. அப்போது இது நீங்கள் பிடிச்சி வர வர என்ன ஆகும்னா, உங்களுடைய அனகதா சக்கரத்திலிருந்து எல்லா விதமான சக்திகளும் சுத்தமாக இருக்கக்கூடிய தன்மைக்கு மாற்றப்படும். அப்படி மாறும்போது அனகதா சக்கரங்கிறது மேலே இருக்கக்கூடிய 3 சக்கரத்துக்கும் கீழே இருக்கக்கூடிய 3 சக்கரத்திற்கும் மத்தியமாக வேலை செய்யும். அப்படி வேலை செய்கிறதுனால என்ன ஆகுது தெரியுமா உங்களுக்கு? இந்த மேலே வந்து இருக்கக்கூடிய சக்கரத்துடைய சுத்தகதியும் கீழே இருக்கக்கூடிய சக்கரத்தோட சுத்தகதியும் செயல்பட்டு உங்களுக்கு முழுமையான ஒரு சக்தி வாய்ந்த தன்மைக்கு மாற்றி கொண்டு போய் நீங்கள் நலமாக வாழ்வதற்கான வாய்ப்பு வந்து கொடுக்கும். இதை நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் பயன்படுத்திக்கிங்க. பயன்படுத்தி செஞ்சு பாருங்கள். முடிஞ்சால் ஒரு நாளைக்கு 10 நிமிஷமாவது இந்த முத்திரையை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சேனலை பார்த்துட்டு வாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தடுத்த நிகழ்வில் நம்ம தொடர்ந்து நல்ல விஷயங்களை பார்ப்போம். குருவே நம, நன்றி நம.